தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள கூடம்புளி கிராமத்தின் மையப் பகுதியில் செழிப்பான வாழைத் தோட்டங்களுக்கு மத்தியில் ஒரு குறிப்பிடத்தக்க முயற்சி மலர்கிறது. பெருந்தலைவர் வாழை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் வழங்கும் வாழை நாரிலிருந்து சுற்றுச்சூழல் நட்பார்ந்த கூடை தயாரித்தல். தூத்துக்குடி மாவட்டம் குமரகிரி ஊராட்சியில் உள்ள கூடம்புளி கிராமத்தில் இரண்டாயிரத்து பதினேழு பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி பெருந்தலைவர் வாழை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் தொடங்கப்பட்டது. திறன் மேம்பாட்டு முன் முயற்சியின் ஒரு பகுதியாக வாழ்ந்து காட்டுவோம் திட்டமானது தேசிய வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கியுடன் நபார்டுடன் இணைந்து பெருந்தலைவர் வாழை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் உறுப்பினர்களுக்கு வாழை நார் மதிப்பு கூட்டல் குறித்த பயிற்சி நிகழ்ச்சியை நடத்தியது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் இருபத்தைந்து பெண் உறுப்பினர்களுக்கு வாழை நார்களை பாய்கள், பைகள் மற்றும் கூடைகள் போன்ற சுற்றுச்சூழல் நட்பார்ந்த பொருட்களாக மதிப்பு கூட்டுதல் மற்றும் சந்தைப்படுத்துதல் குறித்த பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த பகுதியில் வாழை அதிக அளவில் பயிரிடப்படுகிறது. வாழை பழங்களை அறுவடை செய்த பிறகு வாழை தண்டுகள் தண்டுகளை வெட்டிவிட்டு செல்கின்றனர். வாழை தண்டிலிருந்து கிடைக்கும் வாழை நார் ஒரு இயற்கை வளமாக உள்ளது. பயிற்சி பெற்ற மற்றும் திறமையான உள்ளூர் பெண் விவசாயிகள் இந்த வாழை நார்களை கவனமாக பிரித்தெடுத்து நிலையான மற்றும் புதுப்பிக்கத்தக்க பொருளை உருவாக்குகிறார்கள். வாழை நார் மக்கும் தன்மை கொண்டது. வாழை நார் பிரித்தெடுக்க பயன்படுத்தப்படும் மூலப்பொருள் பொதுவாக அறுவடைக்கு பின் நிலத்திலேயே விட்டுச் செல்லக்கூடிய விவசாய கழிவு. இது மிகவும் நீடித்த மற்றும் அணியக்கூடிய பொருளாகும். வாழை நாரிலிருந்து பல்வேறு பொருட்களின் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுகிறது. அதாவது பைகள், கூடைகள், புடவைகளுக்கான வாழை பட்டு போன்ற கைவினை பொருட்கள். வாழை ஆண்டு முழுவதும் பயிரிடப்படுகிறது. எனவே மூலப்பொருட்களின் தடையின்றி விநியோகம் உறுதி செய்யப்படுகிறது. விவசாய கழிவுகளை மூலப்பொருளாக பயன்படுத்துதல், குறிப்பாக சுய உதவி குழுக்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்குதல் ஆகியவை வாழைநார் பிரித்தெடுத்தல் மற்றும் மதிப்பு கூட்டுதலின் முக்கிய நன்மைகள். வாழை வயல்களில் சூரியன் மறைவது நாளைய சமூகத்தின் பிரகாசமான மற்றும் நீடித்த நிலையான உதயத்திற்காகவே.